தைப்பூசம் அப்படின்னாவே காளிப்பட்டி கந்தசாமி கோவில் தான். காளிப்பட்டி கந்தசாமி கோவில்னாவே நமக்கெல்லாம் தெரிஞ்சது தேர் மிட்டாய் தான். இங்கே கிடைக்கக்கூடிய அந்த தேர் மிட்டாயை வாங்கி சாப்பிட்றதுக்குனே வந்து ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தில் நானும் ஒன்று. அந்த அளவுக்கு டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Gajamugan channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் அப்படிங்கிறதுனால தைப்பூச திருவிழாவுக்கு Namakkal மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய காளிப்பட்டி கந்தசாமி கோயிலில் நம்ம முருகர் தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம். ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கு. நிறைய கடைகளும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, தேரும் ரெடி ஆயிட்டு இருக்கு. மக்கள் வந்து அங்கே லைன்ல நின்று சாமி தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாமளும் உள்ள போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம் வாங்க.
நாளைக்கு தைப்பூசம் அப்படிங்கிறதுனால முன்னாடி நாளே நம்ம போய் அந்த முருகர் தரிசனம் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டோம். ஏன்னா நாளைக்கு பயங்கர கூட்டமாக இருக்கும். ஸோ பாருங்கள், முன்னாடி தேர்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், கோயிலுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணிட்டு இருக்குங்க. பூவால் அலங்கரிக்கப்பட்டு ரொம்ப அற்புதமான வேலைப்பாடு நடந்துட்டுருக்கு. இங்கே பார்த்து தெரியுதுங்களா? வாழை மரம்லாம் கட்டி, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் பூ தோரணம். இது முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தூண் மாதிரி இருக்கும்ல, அந்த தூணில் கூட முருகரோட சிற்பம் இருக்கும் அந்த உண்டியலுக்கு பக்கத்துலேயே. ஸோ அந்த இடம், இந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள பாருங்கள், நம்மளுடைய காளிப்பட்டி கந்தசாமி கோவில் எவ்வளோ அழகாக காட்சி அளிக்குதுன்னு பாருங்களேன். பக்கத்தில் அந்த தேர் வேறு. ஸோ ரொம்ப அற்புதமாக தூரமாக இருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக காட்சி கொடுக்குது. இன்றைக்கி வந்து முன்னாடி நாள் அப்படிங்கிறதுனால எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படியும் நைட்டுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நைட்லேருந்தே ஆரம்பிச்சு கூட்டம். ஏன்னா இப்போயே நாங்கள் வந்து போய் லைனில் நிற்கலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா நமக்கு முன்னாடி வந்து ஒரு 500 பேர்த்துக்கு மேலே நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குங்கனால நம்ம என்ன பண்ணோம், சுற்றி இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம அப்படியே போய் வீடியோ எடுத்து கவர் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வந்தோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஐயா லட்சுமண கவுண்டர் அவரோட ஜீவசமாதி தெரியுதுங்களா? மேலே பாருங்கள், மேலேயும் அந்த போர்டில் போட்டிருப்பாங்க, தெரியுதுங்களா? இந்த தேரில் பாருங்கள், இந்த குட்டி முருகரோட கால் பாதமாக இருக்குது. ஸோ நாமளும் அப்படியே தொட்டு கும்பிட்டுறலாம். சமீபத்தில் தான் இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் நடந்துச்சு. ஸோ அதனால் வந்து புது பொலிவோட அவ்வளோ அழகாக ரம்மியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காளிப்பட்டி கந்தசாமி கோவில் வந்து காட்சி அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தை முன்னிட்டு ரொம்ப ரம்மியமாக வந்து பார்த்திங்கன்னா அலங்கரிக்கப்பட்டு தேராகட்டும், மற்ற முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மண்டபமாகட்டும் எல்லாமே பூக்களாலும் வாழை மரங்கள் கரும்புகளால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அலங்கரிக்கப்பட்டு அற்புதமாக வந்து காட்சி அளிக்குது.
கோயிலில் வந்து எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள்.
தேர் ரெடி ஆயிட்டு இருக்கு. வரிசையில் சாமி கும்பிட போயிட்டு இருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா?
நம்மளோட இன்னொரு காணொலியில் இந்த கோயிலோட வரலாறு மற்றும் அரிய தகவல்களை வந்து ஒரு காணொலியாக பார்க்கலாம். இப்போ தைப்பூசம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ நான் எடுத்து போட்டேன். கோயிலுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் தான் வந்து போட்டிருக்காங்க. அதுவும் தைப்பூசம், அந்த தைப்பூசம் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த 10 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த ஷெட்லாம் போட்டு கடைலாம் ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் தைப்பூசம் முடிஞ்சாலுமே அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் பக்கமாக வந்து இந்த கடைகள்லாம் இங்கே இருக்கும். ஃபுல்லாகவே வந்து இந்த ஐஸ்கிரீம் கடைகளாகட்டும், நம்ம சாப்பிடக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கடைகளாக வந்து வெளியில் காட்சியளிக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வெளியில் போக முடியாது, பஸ் ஏற முடியாது, அந்தளவுக்கு கூட்டம் வந்து இங்கே நிரம்பி வழியும். பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல்லாகவே அல்வா கடை. இங்கே பாருங்கள், இது பாத்திர கடை. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு போகலாம். முன்னாடி பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஆட்டோ நிற்கிதுங்களா? இதை தாண்டி வந்து பாருங்கள், கரும்பு ஜூஸ் கடை, பானிபூரி கடை, வரிசையாக வந்து பார்த்தோன்னா கடைகள் தாங்க. இங்கே வந்துட்டு நீங்கள் எதுவும் வாங்கி சாப்பிடாம வந்து போகவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்கும். இந்த இடத்துல வந்து ரோடு ஜாயிண்ட் ஆகிருக்கும்.
மீண்டும் அடுத்த ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Gajamugan. நன்றி, வணக்கம்.